ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Sudha Rajesh. இன்னைக்கு இந்த ட்ரெஸ் என்னடா ஸ்பெஷல் பார்க்குறீங்களா? கண்டிப்பாக ஸ்பெஷல் இருக்குங்க. சர்டிஃபிகேஷனுக்கு ஒரு பிக் ஒன்று எடுக்க போகிறோம். நம்மளுடைய சர்டிஃபிகேஷனில் இதுக்கு முன்னாடி வந்து லாஸ்ட் இயர்க்கு வேறு பிக் பண்ணி தான் நம்ம சர்டிஃபிகேஷன் ரெடி பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் இயர்லேருந்து ஒரு புது காஸ்டியூமில் எடுத்து பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்குண்டான ஒரு பிக்கு தான் இப்போ நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்குண்டான ஷூட் தான் இப்போ நடக்க போகுது. இந்த ஷூட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப மினிமலாக நான் எப்பவுமே போடுற நோ மேக்கப் லுக்கில் தான் நான் ட்ரை பண்ண போகிறேன். நான் நோ மேக்கப் லுக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அது எப்படி பண்ண போறேன்றதை பார்க்கலாம் வாங்க. சரி, மேக்கப் ஸ்டார்ட் பண்ணலாமா? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், கொஞ்சம் டிஸ்டர்ப் இல்லாமல் நல்லா ஹேரை டைட் பண்ணிக்கலாம். ஸோ என்னோட ஸ்கின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையும் கிடையாது, ரொம்ப ஆயிலியும் கிடையாது. சில நேரம் அது மூடுக்கு ஏற்ற மாதிரி ஆயில் இறங்கும், சில நேரம் ட்ரையாக இருக்கும். ஸோ இப்போ வின்டர் சீசன் வேறு, எனக்கு ரொம்ப நோஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ தான் நான் ஃபேஸ் வாஷ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸாக இருக்குது, நோஸில் மட்டும் ஆயில் இறங்கியிருக்கு. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, முதல்ல மாய்ஸ்சர் போட்டுக்கிறேன். இந்த மாய்ஸ்சர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீத்தபிளாக இருக்கும், வாட்டர் பேஸ்டு மாய்ஸ்சர். இதுதான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுறது. கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இது ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக போட்டுக்கிறேன். ஸோ ஃபுல்லாக வாட்டர் பேஸ்டு மாய்ஸ்சர் போட்டாச்சு. ஸோ இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே கொஞ்சம் ப்ரீத்தபிளாக இருக்கும். இதே நான் க்ரீம் பேஸ்ட் போடும்போதும் இல்லைனா ப்ரைமர் போடும்போது எனக்கு ஏதோ யாரோ உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால எனக்கு இந்த வாட்டர் பேஸ்டு மாய்ஸ்சரே எனக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு அடுத்த ஸ்டெப் நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? என்னுடைய ஃபேவரட் ஸ்ட்ரோப். ஸோ இது வந்து கொஞ்சம் ஹையர் அண்ட் பட்ஜெட் தான், அஃபோர்டபுள் பிஎஸ்சிலையும் இருக்குது, நான் அதுவுமே வச்சுருக்கேன். பட் இன்றைக்கி வந்து நான் மேக்கோட ஸ்ட்ரோப் க்ரீம் தான் நான் ட்ரை பண்ண போகிறேன். இது கொஞ்சமாக எடுத்து நான் எந்தெந்த இடம் போடுறேன்னு பாருங்கள். இது போடும்போதே உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கிளாசினஸ் சூப்பராக வரும். ஏன்னா நம்ம ஃபவுண்டேஷன் போட போகிறது இல்லை, ரைட்? அவ்வளோதான். ஸோ இப்போ நான் ஸ்ட்ரோப் க்ரீம் போட்டிருக்கேன். இந்த T zone area, C zone area மட்டும் நான் போட்டிருக்கேன். நல்லா அப்ளை பண்ணியிருக்கேன். என்னோடது இன்னுமே ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன, நெக்ஸ்ட் பிஏசி ஹைப்ரோ பேலட். நம்ம எப்போவுமே ஃபஸ்ட்டு எது போடுறனோ இல்லையோ ஹைப்ரோ நான் ஃபில் பண்ணிவிடுவேன். ஸோ அதை பண்ண உடனே எனக்கு ஒரு ஃபுல் ஃபினிஷ்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். பண்ணிடலாம் வாங்க. மேக்ஸிமம் இன்னர் பார்ட்லேருந்து நான் எடுக்க மாட்டேன், அது அப்புறம் ஆர்டிஃபிஷியலாக தெரியும். அதனால் என்னுடைய ஷேப்பையே அப்படியே கொஞ்சம் என்ஹான்ஸ் மட்டும் பண்ணி காட்டுறேன். ஏன் இந்த மாதிரினா கொஞ்சம் நேச்சுரல் லுக்காக இருக்கும். மேரேஜ் ஃபங்க்ஷன் போகும்போதெல்லாம் நம்ம நிறைய பண்ணிக்கலாம். பட் இப்போ இது ஒரு நோ மேக்கப் லுக் இல்லையா, இது மெப்லினோடது. பட் இது வந்து லிப்ஸ்டிக்காக போட போகிறதில்ல, ஐ ஷேடோ. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஏற்கனவே, எனக்கு கொஞ்சம் ப்ரீத்தபிளாக இருக்கணுன்றதுக்காக பவுடர் கொஞ்சம் கோட்டிங் கம்மி பண்ணலான்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் நான் இந்த மாதிரி நோ மேக்கப் லுக்குக்கு இதுதான் நம்ம லிப்ஸ்டிக்கை தான் ஐ ஷேடோவாக நான் பிளான் பண்ணுவேன்.
கொஞ்சமாக போட்டால் போதும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், லைட்டாக. நீங்கள் சன்லைட்டில் போய் நின்னா கூட உங்களுக்கு ரொம்ப ஹெவியாகவே தெரியாது, ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். இதுக்கு எதுக்கு நீங்கள் மேக்கப் போடுறீங்கன்னு கேட்குறீங்களா? சி, அவ்வளோதான். இந்த மஸ்காரா பார்த்தீங்கன்னா எப்போவுமே லைனர் போட்டு தான் போடுவோம். இன்றைக்கி வந்து நான் லைனர் போடல. Because நான் எப்போவுமே கீழே காஜல் போடும்போது லைனர் போட மாட்டேன், லைனர் போடும்போது காஜல் போட மாட்டேன். எனக்கு ரெண்டுமே க்ளோஸ் பண்ணிட்டா ஒரு மாதிரி திக்கான ஒரு ஃபீலும், குட்டியான மாதிரி ஒரு ஐஸ் குட்டியான ஒரு ஃபீல் வரும். அதனால் மேக்ஸிமம் ஏதாச்சும் ஒன்று தான் நான் போடுவேன். இன்றைக்கி நம்ம கீழே காஜல் மட்டும் போடுற பிளான்ல இருக்கும். மேலே அதனால் மஸ்காரா நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது ரொம்ப சூப்பர் ஸ்டேவாக இருக்கும் அண்ட் நல்லா அழகாக லிஃப்டடாகவும் காட்டும். மெபிலினோடது, மெபிலினோட லேஷ் சென்சேஷனல். ஓகே, பாருங்கள், ஒரு 4 ஸ்ட்ரோக் பண்ணியிருக்கேன்னா எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக இதுவே ஜாஸ்தி நோ மேக்கப் லுக்குக்கு. என்னோட நோ மேக்கப் லுக் அவ்வளோதான். இப்போ நான் காஜல் போட போகிறேன். இது வந்து ரெனியோட காஜல், ரெனி மிட் நைட். இது எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஸ்மட்ஜ் ஆகாது, அப்படியே ட்ரை ஆகிடும், சூப்பராக இருக்கும். நான் சொன்னேன்ல, கீழே மட்டும்தான் போடுவேன், மேலே மஸ்காரா லுக் அவ்வளோதான் இருக்கும். நல்லா இருக்கா? ஸோ ரெண்டு பக்கமும் காஜல் போட்டு மஸ்காரா போட்டாச்சு, ஐப்ரோ ஃபில் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ நான் சொன்னிருந்தேன் இல்லையா, நோ மேக்கப் லுக்கில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா கன்சீல் பண்ண போகிறது கிடையாது, ஃபவுண்டேஷனும் கிடையாது. டேரெக்டாக நம்ம காம்பேக்ட் பவுடர் தான் போட போகிறோம். ஏன் நான் இது ரெண்டுமே பண்ணலை அப்படின்னா, நான் நோ மேக்கப் லுக்கில் மேக்ஸிமம் கன்சீலும் ஃபவுண்டேஷன் போடாமல் நீங்கள் கொஞ்சம் வெளியே போகும்போது ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். ஆனால் அட் the same time உங்களுக்கு ஆயில் இறங்கக்கூடாதுன்னா பவுடர் போட்டு கொஞ்சம் நம்ம என்ன பண்ணணும், லாக் பண்ணணும். அதுக்காக நான் அந்த பவுடர் மட்டும் நான் ட்ரை பண்ணுவேன். ஆனால் அந்த பவுடர் மேக்கோட ஸ்டுடியோ ஃபிக்ஸ். இது என்னுடைய ஃபேவரட் பவுடர். இந்த பவுடர் உங்களுக்கு போடும்போது ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு 4 to 5 hours long லாஸ்டிங்காக இருக்கும், ஒரு ஃப்ரெஷ் லுக்காகவே இருக்கும். அதனால் நான் இது மட்டும் நான் ட்ரை பண்ணுவேன். ஓகேவா?